ஆக்டர் அண்ட் தமிழக வெற்றி கழகம் கட்சியோட தலைவரான vijay தன்னோட கடைசி படமான jananayagan படத்துல நடிச்சு முடிச்சிருக்கார். இந்த படத்தை KVN production அப்படின்ற நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ண நிலையில படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கேட்டு விண்ணப்பிச்சிருந்தாங்க. படத்தை பார்த்த தணிக்கை வாரிய குழுவினர் மதம் அண்ட் பாதுகாப்பு படை தொடர்பான சீன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இந்த படத்தை மறு ஆய்வுக்குழு பரிசீலனைக்கு பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. இதை எதிர்த்து KVN நிறுவனம் தொடர்ந்த வழக்கு விசாரிச்ச ஹைகோர்ட் நீதிபதி இப்படி மறு ஆய்வுக்குழு பரிசீலனைக்கு பரிந்துரைச்சதை செல்லாது, jananayagan படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் உடனே கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து தணிக்கை வாரியம் உடனடியா மேல்முறையீடு பண்ணி தனி நீதிபதியோட உத்தரவுக்கு தடை வாங்கினாங்க. இதுக்கப்புறமா இந்த மேல்முறையீட்டு வழக்கு விசாரிச்ச நீதிபதிகள் தீர்ப்பை தேதி சொல்லாம தள்ளி வச்சு 20ஆம் தேதி உத்தரவிட்ட நிலையில இந்த வழக்கோட தீர்ப்பு இன்னைக்கு காலையில வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே jananayagan ரிலீஸ் ஆகாத விரக்தியில இருந்த ரசிகர்களை குஷிப்படுத்த தெறி படம் ரீ ரிலீஸ் பண்ணப்பட்டிருந்த நிலையில அதுவும் தள்ளி போயிடுச்சு. jananayagan படத்துக்கு தொடர்ந்து சிக்கல் வந்துட்டு இருக்க நிலையில இன்னைக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய தீர்ப்பை எதிர்நோக்கி ரசிகர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.